ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம், இடையிலே ஒரு நான்கு மாதத்தை தவிர்த்து பார்த்தால் மூன்று ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது இரண்டு குரு பயிற்சிகளையும் ராகு கேது இரண்டு ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மீன ராசிக்கு சனி பயிற்சி பலன்களை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய விரய சனி பகவான் உங்களுடைய ராசியிலே ஜென்ம சனியாக மாறுகின்றார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதையும் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதையும் மற்றும் உள்ள வீடுகளின் மூலமாக அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் எப்படிப்பட்ட பலன்களை என்பதையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஜென்ம சனி வந்தால் ஒரு சில சங்கடங்கள் வரும் என்பதே உண்மைதான், அது இயற்கை. ஆனால் மீன ராசிக்கு பெரிய சங்கடங்கள் வராது, ஆனால் சங்கடங்கள் வரும் என்பதும் உண்மை. குறிப்பாக ஏழரை சனியை மூன்று ஜென்ம சனியை மூன்று விதமாக எடுத்துக்கொள்ளலாம். முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று. முதல் இருபத்தைந்து வயதுக்குள்ளவர் இருப்பவர்களுக்கு முதல் சுற்றில் ஒரு சில சங்கடங்கள் வரும். குறிப்பாக கல்வி தடையாகலாம், இடமாற்றங்கள் ஏற்படலாம். பெரியவர்களுக்கோ அல்லது சிறியவர்களுக்கோ, அதாவது படிக்கின்ற மாணவ மாணவிகளாக இருந்தால் குடும்பத்தை விட்டு வெளியில் சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். பெரியவர்களாக இருந்தால் இடப்பெயர்ச்சி, வீடு இடப்பெயர்ச்சி, அலுவலகங்கள் இடப்பெயர்ச்சி எல்லாம் ஏற்படலாம். உடல் உபாதை ஏற்படலாம்.
உடல் உபாதை ஏற்படலாம். தேவையற்ற தேவையற்ற வீண் வழக்குகளும் வம்புகளும் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம். அதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவரும் அவரே, பன்னெண்டு கூடியவரும் அவரே என்பதனால் பதினொன்னை காட்டிலும் பன்னெண்டு கூடியவர் என்ற காரணத்தினால் அதிகமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம். சிறிய மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பார்கள் என்று சொல்வார்கள். அதுபோல் யாராவது உங்களை ஆசையை தூண்டி எவ்வளவு தருகிறேன் அவ்வளவு தருகிறேன் என்று எந்த சூப எந்த சூழ்நிலையிலும் யாராக இருந்தாலும் ஆசைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் அடக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று வகையான சனி பகவான் சொன்னேன். முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்றே சொன்னேன். முதல் சுற்றில் இருப்பவர்களுக்கு இளைஞர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் இளம்பெண்களாக இருந்தாலும் சற்று கூடுதலான சங்கடங்களை தருவார். இரண்டாம் சுற்று என்பவர்களுக்கு அவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இரண்டாம் சுற்றில் நடப்பவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற சகல விதமான நன்மைகளும் தொழில் விருத்தி போன்ற விஷயங்களெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களே நடக்கும். மூன்றாம் சுற்று நடப்பவர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவை. இல்லை என்றால் ஒரு சில கண்டங்களும் உடல் உடல் நலத்தில் சில சங்கடங்களும் ஏற்படும். ஆக மூன்றாம் சுற்று என்பதால் மூன்றாம் சுற்று மரண சுற்று என்று சொல்வார்கள். அதற்காக மரணம் வந்துவிடும் என்ற அர்த்தம் இல்லை. மூன்றாம் சுற்றில் ஒரு சில சங்கடங்களும் உடல் உபாதைகள் வரும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். அதற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் சனி பகவானுடைய பலத்தை பார்த்து சனி பகவானுடைய பலத்தை பார்த்து தான் க கடைசி காலகட்டத்தை கடைசி கடைசி காலகட்டத்தை நாம் நிர்ணயம் செய்ய முடியும். ஆனால் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆக ஜென்மத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் முதலில் உங்களுக்கு உடல் நலத்தில் சில சங்கடங்களை தருவார். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எந்த காரணத்தை மட்டும் நீங்கள் புதிய முயற்சிகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். பேராசைப்படக்கூடாது. யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. பண விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதை கொடுத்தாலும் பணத்தையும் வாக்கையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஆனால் இரண்டையும் உங்களால் இந்த காலகட்டத்தில் காப்பாற்ற முடியாது என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் பதினைந்து ஐந்து அன்று உங்களுடைய மூன்றிலே இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் நான்குக்கு மாறுவார். அவருடைய பார்வை பதினோராம் மீட்டருக்கும் எட்டாம் மீட்டருக்கும் உங்களுடைய பத்தாம் மீட்டருக்கும் கிடைக்கும். சஞ்ச உங்களுடைய ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் மீட்டருக்கும் ஏழாம் மீட்டருக்கும் பத்தாம் மீட்டருக்கும் கிடைக்கும். அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜூன் மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே அமர்ந்து ஓராண்டு கழித்து உங்களுடைய ராசியையும் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பார். அப்போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் கட்டாயம் ஏற்படும். குறிப்பாக சனியால் இந்த ஏழரை சனியால் சங்கடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டுப்படுத்தப்படும் என்பது உண்மை. இப்போது தற்சமயம் இருக்கக்கூடிய ராகுவும் மே மாதம் முப்பத்தோராம் தேதி பன்னெண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வருவது ஒரு வகையில் நன்மை. அவரை நாளிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அதனால் பலவிதமான நன்மைகளும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. விரயத்தின் மூலமாக பலவிதமான விரயங்கள் உங்களுக்கு சுப விரயமாக வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆக ஜென்மத்தில் சனி வந்து விட்டார் என்பது உண்மை. அவர் சில சங்கடங்களை தரப்போகிறார் என்பதும் உண்மை. ஆனால் குருவினுடைய வீடு என்பதினாலும் ஓராண்டுகள் கழித்து அந்த குருவாலே உங்களுடைய ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்க கிடைக்கப் போவதனால் பெரிய அளவில் பாதிப்பில்லை. இந்த ஓராண்டு காலத்தில் நீங்கள் தா மெதுவாக தா கடந்து விட்டாலே பெரிய சங்கடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். அதனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கும், உடல் நலத்தில் கவனமாக இருக்கும். எந்த காரணத்தை மட்டும் யாரையும் நம்பி பணத்தையும் வாக்கியம் தராமல் இருக்கலாம்.
இதுதான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது. நிச்சயமாக இடமாற்றங்கள் வரும். அது குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், இப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஜென்ம சனியில் நீங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் பலவிதமான அனுபவ குவியல்களும் உங்களுக்கு வருவதற்கு மிக மிக பெரிய அளவுக்கு வாய்ப்பு உள்ளது என்பதால் அதை பற்றி நீங்கள் தாராளமாக கவலை இல்லாமல் ஏற்றுக்கொள்ளலாம் என்பதே உண்மையாகும். அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்க இருக்கிறது. ரிஷபத்திற்கு அந்த ரிஷபத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது பத்து குடையவராகி தான் வீட்டிலிருந்து பதினொன்னிலிருந்து அவர் பார்வை செய்கின்றார். ஆனால் உங்களுக்கு தைரியத்திற்கு குறையில்லை. ஏனென்றால் மூணாம் வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்ற காரணத்தினால் நிச்சயமாக நீங்கள் தைரியத்தோடு என் ஜென்ம சனி இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய நேர்வழியில் நீங்கள் தாராளமாக சென்று கொண்டிருக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இளைய சகோதர சகோதரிகளும் கட்டாயம் உதவுவதற்கு பூர் பூர்ணமான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். துணிவே துணை, துணிந்தவனுக்கு துணிவே துணை என்ற சொல்வால் உங்களுடைய தைரியத்தினாலும் இயற்கையிலே நீங்கள் தைரியசாலி தான். காரணம், உங்களுக்கு செவ்வாய் யோகக்காரன் என்பதால் தைரியமாக மனிதர்கள் தான். ராசிநாதன் குருவும் ஆண் கிரகம் என்ற வகையில் அதுவும் நீங்கள் தைரியசாலி தான். உங்களுடைய தை தைரியத்தின் துணை மூலமாகவும் நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியை நோக்கி பலவிதமான சங்கடங்கள் இருந்தாலும் வெற்றியை நோக்கி செல்லும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதனால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகளும் ஆதரவுகளும் கட்டாயம் உண்டு. இதை வைத்துக்கொண்டே ஜென்மசனியில் நீங்கள் சுலபமாக கடந்து விடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரமாதமாக உள்ளது என்பதே உண்மையாகும். அதே வேளையில் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்வை செய்கிறார் என்பதையும் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு ஜூனில் உங்களுடைய ராசியில் இருக்க ராசியையும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் குரு பகவான் உச்ச குரு பார்ப்பதினால் ஜென்மசனியினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே குறைந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் இந்த ஒரு ஆண்டு தான் என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டாலே போதுமானது. இதற்கு ஆதரவாக உங்களுடைய மனைவிதோ குழந்தைகளோ சாதகமான ஜாதகம் இருந்தால் இந்த ஜென்மசனியால் பெரிய சங்கடங்கள் வராத மிக மிக எளிமையாக கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கும் உண்டு. இன்னும் பலவிதமான காரணங்களாலும் மிக எளிமையாக கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு இருக்கலாம். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கும். ஆக பொதுவாக மீனராசிக்கு ஜென்ம ராசியில் ஜென்மசனி நடப்பதினால் மேலே சொன்ன சில விஷயங்கள் மட்டும் இருக்கும். அதை நீங்கள் கட கடைபிடித்தாலே போதுமானதாக இருக்கும். அதாவது சிக்கனம், புதிய முயற்சிகள் தவிர்த்தல், உடல் நலத்தில் ஆரோக்கியம், எந்த காரணத்தை மட்டும் எதற்கும் ஆசைப்படாமல் நேர்வழியில் செல்வது போன்ற விஷயங்களே ஆகும். கூடுமானளவுக்கு தேவையில்லா தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக முக்கியமான விஷயங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பார்வையாக அவர் ஏழாம் வீட்டையே பார்க்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு அவர் ஐந்து ஆறு கூடியவர். அதனால் ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டையும் அவர் பார்க்கின்றார். ஆனால் கணவன் மனைவி வகையில் நன்மைகளும் உண்டு, சில சங்கடங்களும் உண்டு. யோகமான தசாபுத்தி நடந்தால் கணவன் மனைவிகள் ஒற்றுமை, சந்தோஷம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் செல்வது. ஏழாம் வீட்டை அவர் பார்த்தாலும் காரணம் ஏழுக்கு அவர் ஐந்து கூடியவர், உங்கள் ராசிக்கும் அவர் பதினொன்று கூடியவர் என்ற வகையில் யோகமான தசாபுத்தி நடக்காது இருப்பவர்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டையும் ஏழாம் வீட்டிற்கு விரயம் வீட்டையும் பலன்களையும் அவர் தருவார். அதனால் என்றால் தேவையற்ற வீண் விரய செலவு, தேவையற்ற சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பிரிவினைகள், ஏதோ ஒரு காரணத்தினால் வைத்திய செலவு, வட்டி செலவு போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். சாதகமாக இருந்தால் மாறாக சுப விஷயங்கள், கணவன் மனைவிகள் சொத்து சுகங்கள் வாங்குவது, வீடு வண்டி வாசல் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவது, புன்னகைகள் வாங்குவது, புனித பயணங்கள் செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது, மாறாக இருவேறு பலன்களாக நடக்கும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏழை பார்த்தாலே பெரிய சங்கடம் எல்லாம் வந்துவிடாது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். ஏழாம் வீட்டை பார்த்தாலும் குரு பகவான் நாளிலே இருந்தாலும் சரி, நாளிலே இருந்து உங்களுடைய நாளிலே இருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் நாளிலே இருக்கப் போகின்றார். அவர் தான் வீட்டிற்கு பத்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் ஐந்தாம் பார்வை எட்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் இந்த காலகட்டத்தில் பலருக்கு திருமணமும் கட்டாயம் நடக்கும். ஜென்ம சனியிலே திருமணம் நடக்காது என்பதெல்லாம் இல்லை. அற்புதமான வகையிலும் பிரமாதமான வகையில் திருமணமும் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. அதில் எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியமும் அற்புதமாக அமையும். அது எப்படி என்பதை பிறகு பார்க்கலாம். ஆக ஏழாம் வீட்டின் மூலமாக சுப சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் சுப விரயங்களும், இல்லை என்றால் வீண் விரய செலவுகளும் இருவேறு வே இருவேறு விதமாக இந்த பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் வேண்டும் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைக்கும். ராசிநாதனுடைய குரு பகவானுடைய பார்வையும் பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் எது எப்படியா இருந்தாலும் தொழில் உங்களுக்கு எந்த வகையிலும் கெடாது. உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் உத்தியோகம் உங்களை கைவிட்டு போகாது என்பதால் ஆறுதலான விஷயம். எது எப்படியா இருந்தால் இந்த காலகட்டத்தில் பணம் இருந்தால் எதையும் நாம் சமாளித்து விடலாம் என்பதே அடிப்படை விஷயம். ஆக தொழில் ஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் பார்வையும் உங்களுடைய ப உங்களுடைய ஜென்ம சனியும், அதாவது உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவரும் சேர்ந்து பார்ப்பதினால் தொழில்துறையில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது என்பது தெளிவான விஷயம். அடுத்த ஆண்டு என்று பார்த்தாலும் அவருடைய குருவினுடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கும் உங்களுடைய ராசிக்கும் பாக்கியத்திற்கும் கிடைப்பதனால் அப்பொழுதும் கவலை இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஆக தொழிலில் இருப்பவர்கள் கூடுமான அளவுக்கு கவனமோடு, எச்சரிக்கையோடு, தர்மத்தோடு நீங்கள் தொழிலை செய்ய வேண்டும். பணியில் இருப்பவர்களோடும் சட்டத்துக்குட்பட்டும் நீங்கள் வேலையை பார்த்தால் எந்த விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை மிகவும் அருமையாகவும் பெருமையாகவும் நீங்கள் கடந்து விடலாம். தொழிலில் போட்டி போராமை சங்கடங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் கண்ணியத்துடன் நடந்து கொண்டால் தொழிலில் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் தொழில் நடந்து கொண்டே இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இடமாற்றமும் வேறு இடமாற்றமும் உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அந்த வேலைகள் அந்த வேலைகளுக்கு நீங்கள் அனுப்பலாம். இடம் மாவட்டம் அரசாங்க பணியில் இருப்பவர்கள் சம்பந்தமே இல்லாத துறைக்கு மாற்றலாம். எது எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருந்தால் அதன் மூலமாக நீங்கள் எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்துவிட்டு ஜென்ம சனியிலிருந்து மிக விரைவாக வெளியே வந்து விடலாம். அதுவும் அடுத்த ஆண்டு குரு பயிற்சி, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரக்கூடிய குரு பயிற்சி ஏழரை சனியின் தாக்கத்தை முக்க பெரிய அளவிலே பாதிப்பு ஒன்றுமே இல்லாத செய்துவிடும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகிறது. ஆக சனி சஞ்சாரத்தின் பலன்களையும் அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் என்ன என்றது நாம் பார்த்தோம். இப்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் நாம் மிகவும் தெளிவாகவும் பார்ப்போம். மற்ற வீட்டுகளுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை இந்த சனி பகவான் செய்வார் என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் ரெண்டரை ஆண்டுகளாக உங்களுக்கு விரய சனி இருந்தது. இந்த விரய சனி இருந்த காலத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு, அதாவது கடகத்திற்கு அஷ்டம சனி இருந்த காரணத்தினால் மனதளவில் நீங்கள் பல அளவில் பாதிக்கப்பட்டீர்கள் என்பதே உண்மையாகும். காரணம், பிள்ளைகள் வகையிலும் பிள்ளைகள் வகையில் திருமணமோ அல்லது கல்வியோ அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்போ அல்லது குழந்தை பாக்கியமோ இல்லை. பிள்ளைகளை பற்றி கவலை, குடும்பத்தை பற்றி கவலை, உங்கள் எண்ணங்களும் கனவுகளை பற்றி கவலை, அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு விமோச்சனமும் விடுதலையும் கட்டாயம் கிடைக்கும் இந்த ஏழரை சனி காலத்தில். அதற்கு ஆதரவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஐந்திலே சனி ஐந்திலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உச்சமும் அடைவார். அப்பொழுது பூர்ணமான நல்ல பலன்களை நீங்கள் கட்டாயம் காண்பீர்கள் என்பது தெளிவு. கடந்த காலத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடந்த காலத்தால் பிள்ளைகளாலும் மிக பெரிய அளவில் சங்கடங்கள், உங்கள் எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்கள் நிறைவேறாமலும் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்தீர்கள் என்பதே உண்மையாகும். அப்படிப்பட்ட சங்கடங்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். ஜென்ம சனி வந்தால் ஒட்டுமொத்தமாக எல்லாமே கெட்டுவிடும் என்பது நிச்சயமாக அர்த்தம் இல்லை என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அந்த வகையிலே ஐந்தாம் வீட்டிற்கு அஷ்டம சனி விலகுவதால் பலவிதமான நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பிள்ளைகள் வகையில் உண்டு. அதனால் நீங்கள் கடனும் வாங்குவீர்கள். அந்த கடன் உங்களுக்கு சுப கடன்களாக அமையும். அதற்கேற்றாற்போல் ஐந்தாம் வீட்டில் ஆரம்பத்திலே விரயத்திலே நாளிலே குரு பகவான் இருப்பார். அவர்கள் மூலமாக சுப விரயங்களாகும். பிறகு அவர் ஐந்திலேயும் உச்சம் பெறுவார். அப்பொழுது உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக பெரிய அளவிலே கை கொடுக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால் மிகப்பெரிய யோகங்களும் உங்களுக்கு உண்டு என்பதையும், அதுவும் ஐந்தாம் வீட்டின் மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாக உண்டு என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அடுத்தபடியாக நான்காம் வீட்டின் மூலமாக நான்குக்கு விரயஸ்தானத்தை பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அதற்கேற்றாற்போல் உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானும் மே மாதம் நா நான்கிலே பயிற்சி ஆவார். அப்போது உங்களுடைய எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீடு கெடுபலங்கள், கடன்கள் போன்ற வம்பு தொல்லைகளும் போட்டி போராமைகளும் நிச்சயமாக உங்களை விட்டு விலகும். ஆறுக்கு எட்டிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது என்றே அர்த்தமாகும். கடந்த காலத்தில் விரயத்தில் இருக்கக்கூடிய சனி ஆறை பார்த்ததால் போட்டியும் போராமையும் எதிர்ப்பும் இருந்தது. முற்றிலுமாக இப்பொழுது இப்பொழுது உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏழாம் வீட்டை பார்த்து விட்டோம். எட்டுக்கு எட்டாம் வீட்டிற்கு ஆறிலே இருக்கின்ற காரணத்தினாலும் எட்டுக்கு எட்டை சனி பகவான் பார்ப்பதினாலும் ஆயுள் பங்கத்திற்கு எந்த விதமான குற்றமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் வீட்டை உங்களுடைய ராசிநாதன் குருவும் பார்க்கிறார். போட்டி போராமைகளும் பின்னால் பேசுவதும் சங்கடங்களும் உங்களுக்கு இருந்தாலும் நேரடியாக உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் கடந்த காலத்திலே நான்கிலே இருந்தார். ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஐந்திலே இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு ஏழையும் ஒன்பதாம் வீட்டிற்கு ரெண்டையும் ஒன்பதாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டையும் பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான லாபங்களும் ஆதாயங்களும் ஆதரவும் கட்டாயம் உண்டு என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பது தெளிவு. ஆரம்பத்திலே இருபத்தைந்திலே குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைக்கவில்லை என்றாலும் இருபத்தாறில் பயிற்சியாகக்கூடிய கடகத்து குரு ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பார். அப்போது இந்த சனி பகவானால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டு. தந்தைக்கு பலவிதமான வெற்றிகளும், இளையவர்களாக இருந்தால் உங்கள் தந்தைக்கு பலவிதமான வெற்றிகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை குருவும் சனியும் பார்ப்பதினாலும் ஒன்பதற்கு பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகளே அதற்கு காரணமாக அமையும். முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு மகரத்திற்கு பூர்ணமாக ஏழரை சனி விடுகிறது என்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையிலும் ஒரு சில லாபங்களும் வெற்றிகளும் ஜென்ம சனியாக இருந்தாலும் பதினோராம் வீட்டிற்கு பூர்ணமாக சாதகமாக இருப்பதினால் லாபங்களும் வெற்றிகளும் கிடைப்பதற்கும் இந்த சனி பகவான் உங்களுக்கு சாதகம் செய்வார் என்பதே அடிப்படை விஷயமாகும். குறிப்பாக குரு கடகத்தில் பயிற்சியான பிறகு பதினோராம் வீட்டையும் உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காலத்தில் இருபத்தாறில் பெரிய நன்மைகளும் உங்களுக்கு பல வகையான நன்மைகளும் காத்திருக்கிறது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். ஆக ஜென்ம சனியில் இருப்ப இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு சில சங்கடங்களை தந்தாலும் மேலே சொன்ன பலவிதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு குறிப்பாக தருவார் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஓராண்டு காலம் அந்த ஜென்ம சனியின் சங்கடம் இருக்கும். குரு கடகத்திற்கு மாறிய பிறகு பூர்ணமாக சகல விதமான நன்மைகளும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மேலே சொன்ன விஷயம் பிரகாரம் புதிய முயற்சிகள் நீங்கள் தவிர்த்து பண விஷயத்தில் சிக்கனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுமான கவனத்தில் இருந்து எதற்கும் ஆசைப்படாமல் இருந்தால் நிச்சயமாக ஜென்ம சனியால் பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு வராது. அப்படியே வந்தாலும் அது அனுபவ பாடமாகும். எதிர்கால நலனுக்காக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிக பெரிய அளவில் அது கை கொடுக்கும். அந்த அனுபவ பாடங்கள் மனிதனுக்கு எதை சம்பாதித்தாலும் அனுபவம் கொடுக்கக்கூடிய செல்வம் போல் எந்த செல்வமும் இல்லை என்பதே அனுபவபூர்வமான எல்லோருக்கும் தெரிந்த உண்மையாகும். அப்படிப்பட்ட அனுபவ பாடங்களையும் நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். ஆக மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்தால் நிச்சயமாக இந்த ஜென்ம சனிகளுடைய சங்கடங்களை பெரிய அளவில் உங்களை பாதிக்காமல் தற்காத்து கொண்டு மற்ற விஷயங்கள் நீங்கள் நிச்சயமாக சாதனை கட்டாயம் படைக்கலாம். குறிப்பாக ஐந்தாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நீங்குவதனால் பல விதமான நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனி பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனி பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள் குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த கால இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.